வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். சொன்னோன்னே எந்திரிச்சு. சுதந்திரம் அடைந்த பிறகு கடந்த எண்பது ஆண்டுகளில் இந்த பச்சைமலை பகுதிக்கு வந்த ஒரே தலைவர் என்றால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். அது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த பச்சைமலை பகுதிக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் கேட்டு உங்களோடு உரையாடினார். இன்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களை மறக்கல. அதனால்தான் இன்றைக்கு பச்சைமலைக்கு என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார். திருச்சி மாவட்டத்திற்கு அரசு பயணமாக பல நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னவுடன், அங்கே மட்டுமல்ல, நீ பச்சைமலைக்கு செல்ல வேண்டும், பச்சைமலை மக்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, அரசு திட்டங்கள் எல்லாம் சரியா போய் சேருதா, இதையெல்லாம் சென்று நீ ஆய்வு செஞ்சு வர வேண்டும் என்று கட்டளையிட்டு அதன் காரணமாக இன்றைக்கு நான் பச்சைமலைக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அது தொற்றிருக்கின்றது. இன்றைக்கு இந்த பச்சைமலை பகுதியிலே பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு நூறு மாடுகள் வழங்கியிருக்கின்றோம். அதே போல ஏழாயிரம் மரக்கன்றுகளை இங்கே நடப்போகின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் கோரிக்கையின் அடிப்படையில் இரண்டு அரசு பேருந்துகளுடைய சேவையை துவங்கி வைக்க இருக்கின்றோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோட்டையிலே தீட்டப்படும் திட்டங்கள் கடைக்கோடி மக்கள் வரை சென்றடையும் எங்களுக்கெல்லாம் அடிக்கடி அறிவுறுத்துவார், கட்டளையிடுவார். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியும் முன்னேறணும்னு ஒவ்வொரு குடும்பமும், ஏன் ஒவ்வொரு இந்த அரசு அமைந்தவுடன் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம் இந்த கையெழுத்து மிக முக்கியமான மகளிர் கட்டணம் ஏதுமின்றி பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஏதோ சலுகை கிடையாது, இது உங்களுக்கான உரிமை. அதே போலதான் காலை சிற்றுண்டி திட்டமும் மிக மிக முக்கியமான ஒரு திட்டம். அதே போல் புதுமை பெண் திட்டமும். இது எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எனும் மகத்தான திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இங்கே வந்திருக்கின்ற உங்களுக்கு பலருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பதினைந்தாயிரம் தேதி வந்து விடுகிறது. இங்கே இல்லை வந்திருக்கக்கூடிய பல மகளிர் அந்த கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக அது பரிசீலனை செய்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இதுவரை ஒரு கோடியே பதினாறு மகள் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய கலைஞர் மகளிர் திட்டம் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய விண்ணப்பங்கள்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களுக்கும் அந்த பயன் மகளிர் உரிமை திட்டம் வரும் என்ற அந்த வாக்குறுதியை நான் இங்கே கொடு கொடுக்கின்றேன். அது மட்டுமல்ல, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்கள் எல்லாம் மலைப்பகுதியில் வசிக்கின்ற உங்களுடைய உங்க அத்தனை பேருக்கும் மனசுல வச்சுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்றத்தை அடைய நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து உழைத்து வருகின்றார்கள். இந்த பச்சைமலை இலுப்பூரை சேர்ந்த சகோதரி ரோகிணி ஜேஇ நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று திருச்சி என்ஐடி கல்லூரியில பொறியியல் சேர இருக்காங்க. அவங்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி அடித்தட்டு ஏழை எளிய மக்களுடைய வெற்றிக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறது. கல்வி, சுகாதாரம், விவசாயம்னு எந்த துறை எடுத்தாலும் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டு ஆக மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு என்றைக்கும் உங்கள் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி மற்ற பகுதிகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகளும் போய் சேருதோ அதே மாதிரி இந்த மலைப்பகுதிக்கும் எல்லா வசதிகளும் கண்டிப்பாக வந்து சேரும். இங்கே சில கோரிக்கைகளையும் நீங்க வச்சிருக்கிறீங்க. முக்கியமாக நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றுவதற்கு, ஃபாரஸ்ட் லேண்ட் நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றுவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் உழவர் சந்தை கேட்டிருக்கிறீங்க, கண்டிப்பாக ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தற்காப்பு கலைகள் உங்களுடைய வீட்டு பெண்களுக்கு வேண்டும்னு சொல்லித்தர வேண்டும்னு கேட்டிருக்கீங்க. உடனடியாக அதற்கான ஏற்பாடுகள் செய்து அந்த வசதி செய்து தரப்படும். வாகனங்கள் செல்வதற்கு நேரத்தை நீட்டிப்பதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யப்படும். அவர் தனி ஒன்றியம் வேணும்னு கேட்டிருக்கீங்க, கருத்துரு அமை அனு அனுப்பப்பட்டுள்ளது, அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். வண்ணாடு ஊராட்சி தோனூர் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி ஆனந்த் அவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் கூடுதல் உதவிகளை செய்யணும்னு கேட்டிருக்கிறார். இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவை அனைத்தையும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமா செய்ய நான் இந்த நேரத்தில் என்னுடைய உறுதியை நான் அளிக்கின்றேன். அதே மாதிரி புத்தூரை சேர்ந்த சகோதரி பவனம் அவர்கள் அங்கன்வாடி கட்டிடம் வேண்டும்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக புதிய அங்கன்வாடி கட்டடம் கட்ட ரூபாய் பதினாலு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு அண்ணன் தர்மன் ராஜேந்திரன் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சார். அதாவது பச்சைமலை தனி ஊராட்சி ஒன்றியமாக அறிவிக்கணும்னு தென்புற நாடு, வண்ணாடு, கோம்பை ஊராட்சிகளுடைய பரப்பு, சுற்றளவு தூரம் மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் அவற்றை ஒன்பது ஊராட்சிகளாக பிரித்து புதிய ஊராட்சி ஒன்றியமாக உருவாக்க அரசுக்கு டீட்டெயில் ரிப்போர்ட் அனுப்பப்பட்டுள்ளது. விரைவில் அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும். மகளிருக்கு இலவச பஸ் வசதி வேணும்னு புத்தூரை சேர்ந்த சகோதரி ராணி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இங்கே இயக்கப்படுகிற